தமிழக அரசியல் களம் தற்போது பாஜக அதிமுக கூட்டணி பக்கம் திரும்பியுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி கவனம் பெற தொடங்கியுள்ளது. எடப்பாடி தலைமையிலான அதிமுக வரிசையாக பதினோரு தேர்தல்களில் தோல்வியை தழுவியிருக்கும் நிலையில் தற்போது பாஜக கூட்டணி அதிமுகவுக்கு பூஸ்டாக அமைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து நம்பிக்கையாக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு தயாராக தொடங்கியுள்ளார்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியினர். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் சில சீக்ரெட் மீட்டிங்குகளை மேற்கொள்ள தொடங்கியுள்ளனர். தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பிரதமர் மோடி தலைமையிலும் தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலும் சந்திப்போம் என amitshah கூறியிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் சில சீக்ரெட் மீட்டிங்குகளை மேற்கொள்ள தொடங்கியுள்ளனர். பொதுவாக அரசியலில் இன்ஃபுளுயன்ஸ் செய்ய சிலர் இருப்பார்கள். அரசியல் வியூகம் வகுப்பவர்கள், சில பிரிவினரை ஒரு தலைவருக்கு கீழ் கொண்டு வருபவர்கள், ஒரு அரசியல் தலைவருக்கு ஆதரவாக களத்தை மாற்றுபவர்கள் என்று அரசியல் களத்தில் இன்ஃபுளுயன்ஸ் செய்ய பலர் இருக்கிறார்கள். அரசியல் விமர்சகர்களை தாண்டி விமர்சனம் செய்யாமல் உள்ளே களத்தில் இருந்து மட்டும் பணிகளை செய்யக்கூடியவர்கள் இப்படி பலர் உள்ளனர். இப்படி சிலரைத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் சந்திக்க தொடங்கியுள்ளார்கள். முதற்கட்டமாக சமீபத்தில் சமூக பின்னணி கொண்ட ஒருவரை தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அடுத்த கட்டமாக இன்னும் இருபது இருபத்தி ஐந்து பேரை நேரடியாக ரகசியமாக சந்திக்க இருக்கிறார்கள். பாஜக அதிமுக கூட்டணிக்கு தமிழக அரசியல் களம் மாறி வருகிறது. அதனை கச்சிதமாக பயன்படுத்த முடிவு செய்து களத்தில் இறங்கிவிட்டார்களா? இந்த சந்திப்புகள் மூலம் பாஜகவுக்கு ஆதரவு கொண்டு வருவதற்கான மூவ்களையும் செய்து வருகிறது பாஜக. மேலும் தற்போது delhi உத்தரவுப்படி தமிழக சட்டசபை தேர்தலுக்காக அனைத்து தரப்பிலும் சர்வே எடுக்க தேசிய ஜனநாயக கூட்டணி செய்து வருகிறது. பல்வேறு விஷயங்களை மனதில் வைத்து இந்த சர்வேவை எடுக்க இருக்கிறதா? அதன்படி அதிமுகவிற்கு கூட்டணி இல்லாமல் எவ்வளவு வெற்றி வாய்ப்பு இருந்தது, பாஜக கூட்டணியோடு எவ்வளவு வெற்றி வாய்ப்பு உள்ளது, பாஜக மூலம் எத்தனை வாக்குகள் அதிமுகவை நோக்கி வருகின்றன என்பது குறித்து சர்வே எடுத்து வருகிறார்களா? முதலமைச்சர் முகங்களில் யாருக்கு வாய்ப்பு அதிகம் உள்ளது? விஜயால் திமுகவுக்கு ஏதேனும் சிக்கல்கள் உள்ளதா? திமுகவின் வாக்கு சதவிகிதம் உயர்ந்துள்ளதா, சரிந்துள்ளதா? ஆட்சிக்கு ஆதரவான எதிரான மனநிலைகள் உள்ளதா? பாஜக அதிமுக எந்தெந்த மண்டலங்களில் வலுவாக உள்ளது, எந்தெந்த மண்டலங்களில் வலிமையின்றி உள்ளது என்று பல விஷயங்களை சர்வே மூலம் அறிய உள்ளதாம் delhi. இதற்காக தனியார் நிறுவனம் ஒன்றுடன் delhi ஒப்பந்தம் செய்திருக்கிறதா? உளவுத்துறையும் இதில் இறங்கி இருக்கிறதா? தேசிய ஜனநாயக கூட்டணி இறங்கி வேலை செய்ய ஆரம்பித்துள்ளது. இது திமுகவினரிடையே பெரும் அச்சத்தை கிளப்பியுள்ளது. மேலும் திமுக எடுத்த சர்வேக்கள் அனைத்தும் ஸ்டாலின் அரசுக்கு எதிராகத்தான் இருந்துள்ளது. இதனால் அதிமுக பாஜக கூட்டணியை உடைத்தால்தான் இனி வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம். எனவே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிராக நோட்டீசுகளும் ஊடக விவாதங்கள், மேடைதோறும் விமர்சனம் என இறங்கியிருக்கிறது திமுக.
பாஜக அதிமுக தொண்டர்களை தூண்டிவிடும் வேலைகளையும் துவங்கியிருக்கிறது திமுக.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.